மக்கள் நலன் பேணும் பட்ஜெட் 200 கோடியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 100 கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள், இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
நான் வந்து ஓகே. தமிழ் கிளாஸ்க்கு என்ன பண்ணீங்க? தமிழ் மீடியம் பசங்களுக்கு என்ன?
பசங்களா, உங்களுக்கு எல்லாம் ஓகேவா? கிளாஸ் ரூமில் புகுந்த கலெக்டர் ரம்யா, புட்டு புட்டு வைத்த மாணவர்கள், திருதிருவென முழித்த தலைமை ஆசிரியர், அரசு பள்ளிக்குள் ஆட்சியரின் செய்கை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் முதல் மாவட்ட ஆட்சியராக மெர்சி ரம்யா பணியாற்றி வருகிறார். இவர் தொடர்ந்து மாவட்ட நலம் சார்ந்த பணிகளை முன்னெடுத்து பல மாவட்ட ஆட்சியர்களுக்கு முன்மாதிரியாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அறந்தாங்கி பகுதியில் உள்ள அங்கன்வாடி தொடக்க பள்ளிகளை ஆய்வு செய்தார். அப்போது திடீரென யாரும் எதிர்பாராத வகையில் அறந்தாங்கி மாதிரி பள்ளிக்குள் நுழைந்தார். இதனால் மாதிரி அரசு பள்ளி ஆசிரியர்கள் பதறிப்போயினர். மாதிரி பள்ளிகள் என்பது மற்ற அரசு பள்ளிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்கு உருவாக்கப்பட்ட பள்ளியாகும். இதையடுத்து திடீர் விசிட் அடித்த கலெக்டர் ரம்யா நேராக வகுப்பறைகளுக்கு செல்ல அங்கே மாணவர்கள் அமர இருக்கை இல்லாமல் தரையில் அமர்ந்திருந்தனர். மேலும் சில மாணவர்கள் படிக்கட்டுகளிலும் வராண்டாவிலும் அமர்ந்திருந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்தவர் கலெக்டர் அங்கிருந்து பள்ளியின் தலைமையாசிரியரிடம், ஏன் மாணவர்களுக்கு டெஸ்க் இல்லையா? இல்லைன்னா கேட்டு வாங்க வேண்டியது தானே மேடம் என விளக்கம் கேட்டார். அதற்கு பதிலளித்த தலைமை ஆசிரியர் மாவட்ட ஆசிரியரிடம் சில காரணங்களை கூறினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அடுத்த அறைக்குள் சென்றார். அங்கே வகுப்பறைக்குள்ளேயே குப்பைகளுடன் தீப்பெட்டி கிடந்துள்ளது. இதையடுத்து மாணவர்களை படிக்க சொல்லி கேட்ட கலெக்டர் மாணவர்களின் நோட்டுகளையும் வாங்கி பார்த்து சில கேள்விகளை கேட்டார். அதனைத் தொடர்ந்து மாதிரி பள்ளியின் அவல நிலையை பார்த்து கோபமடைந்த கலெக்டர் அங்கிருந்து கிளம்பி அடுத்த வகுப்பறைக்கு சென்றார். ஆனால் அங்கு ஏற்கனவே பல நாட்களாக கூட்டி குவித்து வைக்கப்பட்டிருந்த காகித குப்பைகளை பார்த்தவர் அதிகாரிகளிடம் இன்னும் அகற்றாமல் இருக்கும் காரணம் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து கீழே குவித்து வைக்கப்பட்ட குப்பைகளை காலால் தள்ளி பார்த்தார். அப்போது அங்கிருந்த மாதிரி பள்ளி அதிகாரிகளிடம் பேசிய கலெக்டர், பள்ளிக்கூடத்தை இப்படிதான் வச்சுப்பீங்களா என கோபமாக கேட்டார். ஆனால் அதிகாரிகள் கலெக்டரின் கேள்விகளுக்கு சரியான பதிலளிக்க முடியாமல் திணறினர். இதனையடுத்து ஆய்வை தொடர்ந்த கலெக்டர் மெர்சி ரம்யா குடித்தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம் இயங்காமல் கிடப்பதை பார்த்து அதிர்ந்து போனார். ஆனால் இந்த முறை அதிகாரிகளிடம் விளக்கம் ஏதும் கேட்காமலேயே விரக்தியில் அடுத்த இடத்திற்கு நகர்ந்தார். அதனைத் தொடர்ந்து ஆய்வக அறைக்குள் சென்ற கலெக்டர் மேலும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளார். ஆய்வக அறையானது சிமெண்ட் மேஜைகள், கட்டைகள் உடைந்த நிலையில் பயன்படுத்த முடியாதவாறு பாதுகாப்பற்ற சூழலில் இருந்துள்ளது. ஆனால் அந்த அறையில் ஆய்வக பொருட்களை சேகரித்து வைக்காமல் அட்டை பெட்டிகள், குப்பைகள், கிழிந்த நோட்டு புத்தகம் என ஸ்டோர் ரூம் போல காட்சியளித்துள்ளது. இதையெல்லாம் பார்த்து அதிர்ச்சியடைந்த கலெக்டர் மெர்சி ரம்யா கோபமடைந்து அங்கிருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் விளக்கம் கேட்டார். அதற்கு இப்பதான் மேடம் உடஞ்சதை சரி செய்யணும் என்று தலைமை ஆசிரியர் கூறினார். அப்போது பேசிய கலெக்டர், இது ஒரு வாரத்துல உடைஞ்சதா என கேள்வி கேட்டுவிட்டு வெளியே வரும்போது ரொம்ப மோசமா இருக்கு சார் என்றார். இதையடுத்து கலெக்டர் கலையரங்கத்தில் ஆய்வு செய்தார். அப்போது கலையரங்கத்தில் வகுப்புகள் நடப்பதை பார்த்து, வகுப்பறைகள் இருக்கும்போது ஏன் கலையரங்கத்தில் வகுப்பு நடக்குது என கேள்வி கேட்க, அதுக்கில்ல மேடம், அங்க டெஸ்க் உடைஞ்சிருச்சு, அதான் இப்படி இருக்கு என்று சம்பந்தம் இல்லாமல் HM பதில் சொன்னார். அப்போது குறுக்கிட்ட கலெக்டர், இங்க போட டெஸ்க் இருக்கு, ஆனா வகுப்பறைக்கு டெஸ்க் இல்லையா, உடஞ்ச டெஸ்க்ல சரி செய்ய வேண்டியது தானே என்று கேள்வி மேல் கேள்வி எழுப்பினார். இதையடுத்து ஆய்வு முடியும் நேரத்தில் பேசிய கலெக்டர், ஒரு மாதிரி பள்ளி இப்படிதான் இருக்குமா? தலைமை ஆசிரியர் பதிலில் திருப்தி இல்லை. உடனே கல்வித்துறை அதிகாரிகள் விளக்க அறிக்கையை விரைந்து கொடுங்கள், மறுபடியும் நான் வரும்போது எல்லாம் சரி பண்ணி இருக்கணும் என எச்சரித்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இதையடுத்து பேசிய அப்பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள், மாதிரி பள்ளிகள் என்பது அந்த பள்ளியை பார்த்து மற்ற பள்ளிகள் மாற வேண்டும் என்பதற்காக அரசு நிதியை கொட்டி கொடுத்து உருவாக்கியுள்ளது. ஆனால் அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்ததால் அறந்தாங்கி மாதிரி பள்ளி மோசமான பள்ளிக்கு சான்றாக இருப்பதாக புதுக்கோட்டை ஆட்சியர் மெர்சி ரம்யா ஆய்வில் தெரிவித்துள்ளார். கலெக்டர் தலைமை ஆசிரியர் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டுள்ளார். இத்தனைக்கும் அறந்தாங்கி மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகம் அதே வளாகத்தில்தான் செயல்பட்டு வருகிறது. உயர் அதிகாரிகள் விரைவில் இதுபோன்ற பள்ளிகளின் தரத்தை உயர்த்த வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.